ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். ஒரு எட்டு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ராமேஸ்வரத்துலேருந்து சென்னை போகிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ரிசர்வேஷன் பண்ணிட்டோம். கிளம்புற அன்னைக்கு அஞ்சு பத்துக்கு அந்த ட்ரெயின், நாங்கள் நாலரைக்கு கிளம்புனோம். ஏன்னா கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, நடந்தே போயிடலாம் அப்படிங்கிறதுனால. அப்புறம் என்னுடைய ரெண்டு மக என்னுடைய வீட்டுக்காரரும் லக்கேஜ் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. ஒரு பை மாத்திரம் மிஸ் ஆகிடுச்சு. அதனால் மறுபடியும் கதவை திறந்து எடுத்துகிட்டு வரலான்னு போனேன். கதவை பூட்டும்போது பக்கத்து வீட்டுக்காரங்க பிடிச்சிக்கிட்டாங்க. அப்புறம் எங்கே போகிறீங்க, ஏது என்ன நிறைய கேள்வி கேட்டாங்க. நானும் வந்து இது மாதிரி சொல்லிகிட்டே இருந்தேன். டைமே இல்லை. அதுக்கப்புறம் நான் மாடியிலேருந்து கீழே இறங்கி வரும்போது கீழே இருக்கிறவங்க கேட்டாங்க, எந்த ஊருக்கு போகிறீங்க, எதுவுமே சொல்லலை, யாருக்கு கல்யாணம், என்ன விசேஷம் அப்படிலாம் கேட்டாங்க. நான் இந்த மாதிரி விஷயம் விஷயத்தெல்லாம் சொல்லிகிட்டே இருந்தேன். டைமும் போயிட்டே இருக்குது, அவங்கள அவாய்ட் பண்ணவும் முடியல. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் கத்துனாரு, நேரம் ஆச்சு சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த சத்தம் கேட்டு அவங்களும் பேசாமல் இருந்தாங்க. நானும் கிளம்பி போயிட்டேன். அதுக்கப்புறம் போகிறோம், ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயாச்சு. ஆனால் நடைமேடைக்கு போகிறதுக்குள்ளே அந்த ரயில் வந்து கிளம்பி சுமார் ஒரு கிலோமீட்டர் போயிடுச்சு. போனவுடனே அப்படியே அங்கே மனசு வேதனைப்பட்டு உக்காந்துட்டோம். அப்போ தான் மகாபெரிவாளை வேண்டிட்டேன், ட்ரெயின் போயிடுச்சு, என்ன செய்கிறதுனே தெரியலையே, மகாபெரிவா மகாபெரிவா மகாபெரிவான்னு பயங்கரமாக நான் வந்து அப்படியே மனசு வேதனைப்பட்டு க கூப்பிட்டுட்டே இருந்தேன் மகாபெரிவாளை. அதுக்கப்புறம் பாருங்கள், நீங்கள் நம்புவீங்களோ இல்லையோ தெரியல, ஆனால் ஒரே நிமிஷம், அந்த ஒரு நிமிஷத்தில் ஒரு அறிவிப்பு வந்தது. என்னென்னா, பாம்பன் பாலத்தில் காற்றழுத்தம் அதிகமாக இருக்கிறதுனால சென்னை செல்லக்கூடிய இந்த விரைவு ரயில் இன்னும் ஒரு மணி நேரம் தாமதமாக செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்ட உடனே எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். இதெல்லாம் இந்த மகா பெரியவாளுடைய அனுகிரகம்தான். வேண்டின உடனேயே கேட்டு எங்களுக்கு ஒரு அனுகிரகம் பண்ணார் மகா பெரியவா. இது மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது. இந்த மாதிரி சம்பவம் இது வரைக்கும் நடந்ததா என்னன்னு தெரில. ஆனால் நாங்கள் போகிற அன்னைக்கு இது நடந்தது. மகா பெரியவாளுடைய கருணை தான். அவருடைய பாதார விந்தங்களுக்கு ஆயிரம் கோடி நமஸ்காரம். இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு அனுபவம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மகா பெரியவா சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.